இன்றைய முக்கிய செய்திகளுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களோடு இணைந்ததற்கு நன்றி.
இந்திய ஹாக்கி அணி மீண்டும் தேசத்திற்கு பெருமை சேர்த்துள்ளது. கடந்த செப்டம்பர் 7ஆம் தேதி, பீகாரில் உள்ள ராஜ்கிர் ஹாக்கி மைதானத்தில் நடைபெற்ற ஆசிய கோப்பை இறுதிப் போட்டியில், இந்திய ஆண்கள் ஹாக்கி அணி நடப்பு சாம்பியனான கொரியாவை 4-1 வரை என்ற கணக்கில் வீழ்த்தி கோப்பையை கைப்பற்றியது. இந்த வெற்றியின் மூலம் India 8 ஆண்டுகளுக்குப் பிறகு இந்த கோப்பையை வென்றதுடன், 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள FIH hockey உலகக் கோப்பைக்கும் தகுதி பெற்றுள்ளது. இந்தியாவுக்காக தில்ப்ரீத் சிங் இரண்டு கோல்களையும், சுக்ஜீத் சிங் மற்றும் அமித் ரோஹிதாஸ் தலா ஒரு கோலையும் அடித்தனர். போட்டியின் தொடக்கம் முதலே இந்திய வீரர்கள் ஆக்ரோஷமாக இருந்தனர். முதல் நிமிடத்திலேயே சுக்ஜீத் சிங் முதல் கோலை அடித்து இந்தியாவுக்கு முன்னிலை பெற்றுத் தந்தார். பின்னர், தில்ப்ரீத் சிங் 28வது மற்றும் 45வது நிமிடங்களில் கோல் அடித்து அணியின் வெற்றியை உறுதி செய்தார். கடைசி கோலை 50வது நிமிடத்தில் அமித் ரோஹிதாஸ் பெனால்டி கார்னர் மூலம் அடித்தார். தென்கொரியாவுக்காக ஒரே ஒரு கோலை டான்சோன் 51வது நிமிடத்தில் அடித்தார். இந்திய அணியின் கேப்டன் ஹர்மன்பிரீத் சிங்கின் சிறந்த தலைமையின் கீழ், பயிற்சியாளர் கிரெய்க் ஃபுல்டனின் வழிகாட்டுதலின்படி அணியின் ஒருங்கிணைந்த முயற்சி இந்த வெற்றியை சாத்தியமாக்கியது.